ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா லஞ்சிலேருந்து Vlog எடுக்க ஆரம்பிச்சாச்சு. இன்றைக்கி லஞ்சு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் ஸ்பெஷல் தான். இன்றைக்கி ஃப்ரைடே வேறையா. ஃப்ரைடேனாலே நம்ம வீட்டில் சிக்கன் மட்டன் இப்படி தான் சமையல் பண்ணுவோம். இன்றைக்கி வந்து வசீம் பாச்சா வந்து புலாவ் கேட்டாங்க. மகாராஷ்டிரா இருக்கும்போது பார்த்தீங்கன்னா புலாவு தாரி தாங்க சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். ஒயிட் ரைஸுக்கு வந்து ரொம்ப ஏக்கமாக இருந்தது. இந்த ஊருக்கு வந்தோடனே 2 நாள் வரைக்கும் ஒயிட் ரைஸ் சாப்பிட்டோன்னா அதோட ஏக்கம் போயிடுச்சு. மனசு வந்து அங்கிட்டு இங்கிட்டு தடமாறுறதே தான் நமக்கு மனசோட இயல்பான குணங்களே. அதே மாதிரியே திரும்ப வந்து இவன் எனக்கு புலாவு கேட்டாங்க பசங்க வந்து. சரின்னு சொல்லிட்டு நான் புலாவு செய்யறதுக்காண்டியே, புலாவு தாரி செய்யறதுக்காண்டியே மகாராஷ்டிராலேருந்து வரும்போதே அங்கே கரம் மசாலாலாம் இங்கே கிடைக்காத பொருள்லாம் கொஞ்சம் அங்கே வாங்கிட்டு வந்தேன். சாவி பத்திரி வந்து நம்ம ஊரில் கிடைக்கும். இந்த பெரிய ஏலக்காய் கருப்பு ஏலக்காய் வந்து கிடைக்காதுங்க, அது அந்த ஊரில் தான் கிடைக்கும். ஜாஜீரா வந்து சூப்பர் மார்க்கெட்டில் தான் கிடச்சிது, மற்ற எந்த கடையிலையுமே நமக்கு கிடைக்காது. சென்னையில் இருக்கும், ஆனால் நம்ம இருக்கிற வில்லேஜ் தானே, இங்கே அவ்வளோவா கிடைக்காது. ஆனால் ஜாஜீரா ஏலக்காய்லாம் வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் இன்னொரு சாதிக்காய் கூட வாங்கிட்டு வந்தேன். சாதிக்காய் கூட கிடைக்கும். ஒரு டைம் கேட்கும்போது பக்கத்து கடையில் கிடைக்கலையா, சரி இருக்கட்டுமேனு அது ஒரு 2 கொஞ்சம் வாங்கிட்டு வந்தேன். என்ன தேவையோ புலாவ் தாரிக்கு மட்டும் தேவையான மசாலா கொஞ்சம் வாங்கிட்டு வந்தேன். சரி புலாவ் செஞ்சோன்னா எனக்கும் புலாவ்னா ரொம்ப பிடிக்கும், தாரியோட புலாவ் ரொம்ப பிடிக்கும். சரி இன்னைக்கு ஃப்ரைடே வேறையா, சிக்கன் வாங்கி புலாவ் செய்யலாம்னு சொல்லிட்டு இப்போ அதுக்கு தான் இந்த பூரா கரம் மசாலா பூரா எடுத்து வச்சுருக்கேன். நான் டீட்டெயிலாக வந்து நான் சமைக்கிறத உங்களுக்கு வீடியோ போடலை. ஏன்னா ஜஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுறங்கிறது எப்படி எங்கள் விழாக்கு போகிறங்கிறத தான் நான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி என் பொண்ணு வேறு வந்து ஒரு ரெசிபி செய்கிறேன்னு சொல்லுச்சு. சரி அப்படியே உங்களுக்கு அதையும் எடுத்துக்கலான்னு இந்த விழா கூட அப்படியே கண்டினியூ பண்ணி போகிறேன். இப்போ புலாவுக்கு வந்து மசாலாலாம் ஓரமாக எடுத்து வச்சுட்டு என் பொண்ணை வந்து அதை லைட்டாக எப்பயுமே முழுசாக தான் போடுவேன், லைட்டாக குறை குறை அரைக்க சொல்லியிருக்கேன். தக்காளி வெங்காயம் எல்லாமே ஆல்ரெடி கட் பண்ணி வச்சாச்சு. தாளிச்சு விட்டுட்டா இப்போ வசீம் பாச்சா வந்து நமாஸ் படிக்கிறதுக்காண்டி கிளம்பி போயிடுவாங்க. இன்றைக்கி வந்து லேட்டாக தான் சமையல் வந்து ஆரம்பித்தேன். எப்பயுமே பார்த்தீங்கன்னா 11 மணிக்கு 10 மணி 10:30க்கெலாம் ஆரம்பிச்சிருவேன். இன்றைக்கி தொழுதுட்டு வர்றதுக்கு எப்படியும் வந்து 2 மணி ஆயிரும். அது புலாவு பார்த்தீங்கன்னா சுட சுட சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். அதனால் பசங்க வந்து தொழுதுட்டு வர்றதுக்கு நம்ம சாப்பிட்றதுக்கும் கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு இப்போ வந்து நான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒரு சைடு பார்த்தீங்கன்னா சாப்பாடை வந்து தாளித்து விட்டாச்சு. இன்றைக்கி வந்து கொத்துவா தொழுனால எங்கள் வீட்டு பக்கத்துலேயே பள்ளிவாசல் இருக்கனால பார்த்தீங்கன்னா சவுண்டு அதிகமாக கேட்கும். சரி தான் வாய்ஸ் கொடுத்துக்கலான்னு சும்மா எடுத்துகிட்டேன் வீடியோ வந்து. அரிசி வந்து சைடில் ஊற வச்சுருக்கேன். கொதி வந்தோன்னே அரிசி போட்டால் புலாவ் ரெடி ஆயிரும். பாஷா வந்து ரெடி ஆகி நமாஸ் படிக்க போயிட்டாங்க. வசீமு தாங்க அலப்பறை பண்ணிக்கிட்டு இருந்தான். சீக்கிரம் கிளம்புடா டைம் ஆச்சுங்கிறதுக்கு இந்தா போகிறேன் அப்படி இப்படின்ட்டு ஏதோ சாப்பிட்டுட்டு இருந்தான். சீக்கிரம் கிளம்புங்கன்னு இப்போ அவன் தான் கிளம்பி போய்கிட்டு இருக்கான். லாஸ்ட்டாக வசீம் நமாஸ் படிக்க போவான். ஆனால் ஃபஸ்ட்டாக தாங்க வருவான். தொழு முடிஞ்சோன்னே ஓடி வந்துடுவான். துவா கேட்டேன்னா கேட்டேன்னு சொல்லிடுவான். ஆனால் பாச்சா எல்லாம் முடிஞ்சு அவன் லேட்டாக தான் வருவான். இப்போ பார்த்தீங்கன்னா வசீம் பாச்சா வந்து நமாஸ் படிச்சுட்டு வந்துட்டாங்க. காலைல பார்த்தீங்கன்னா புரோட்டா தான் நைட்டு இருந்ததா, அதை சூடு பண்ணி முட்டை போட்டா மாதிரி செஞ்சு சாப்பிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு இப்போ அதை கொஞ்சம் லேட் ஆகட்டும்னு பதறாமல் சமையல் பண்ணேன். பிள்ளைங்க பசங்க வந்துருச்சுங்களா, அதோட சரி வாங்க சாப்பிடுன்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டில் ஒரு பழக்கங்க, நாங்கள் எல்லாருமே சேர்ந்து தான் சாப்பிடுவோம். தனித்தனியாக சாப்பிட்டா எங்களுக்கு சாப்பிட்ட மாதிரி இருக்காது. அப்படி இருக்கிற எங்களுக்கு பிடிக்கவும் செய்யாது. இப்போ இல்லை, அவங்க டாடி இருக்கும்போது சரி நாங்கள் எல்லோரும் ஒன்றா சேர்ந்து தான் 3 நேரமும் நாஷ்டாவோட அவ்வளோவா இருக்காது. மற்ற லஞ்சும் டின்னர் வந்து நாங்கள் சேர்ந்து தான் சாப்பிடுவோம். இதே மாதிரி தான் எங்கள் மாமியார் வீட்லேயும் எல்லோரும் ஒற்றுமையாக சேர்ந்து சாப்பிடுவாங்க. எனக்கு கல்யாணத்துக்கு முன்னாடி வந்து எனக்கு அந்த மாதிரிலாம் தெரியாது. அப்போ வயசும் நமக்கு இல்லை, அந்த மாதிரி நம்ம வீட்லேயும் பழக்கம் இல்லை. சில வீட்டில் சில மாதிரி இருப்பாங்க இல்லையா? கல்யாணம் முடிஞ்ச போன அப்புறம் தான் எங்கள் மாமியார் வீட்டில் வந்து எல்லோரும் ஒற்றுமையாக எல்லாம் ஒன்றா சாப்பிடுவாங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும். என் மாமியார் வீட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய குடும்பங்க. 5 நாத்தனார் இருப்பாங்க, ஒரு குழந்தை, நாங்கள் எல்லாம் சேர்ந்து ரொம்ப ஜாலியாக இருக்கும். அதெல்லாம் இப்போ தலைகீழாக மாறி போச்சு. அந்த வீட்டிலேயே ஆள் இல்லை, அது வேற கதை. நான் இன்னும் ஒரு நாள் டீட்டெயிலாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். நான் பசங்களாம் சாப்பிட்டுட்டு சூப்பராக இருக்கும் மம்மி புலாவுன்னு சொல்லிட்டு அங்கே இருந்த மாதிரியே இருக்குது அப்படின்னா, எனக்கு வந்து புலாவ் ரெசிபி வந்து எனக்கு வடநாட்டில் தான் கற்றுக் கொடுத்தாங்க ஒருத்தவங்க வந்து. அதே மாதிரி நான் சமையல் பண்ணி எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப சூப்பராக சமையல் பண்ணுவேன் இந்த புலாவ் ரெசிபியை மட்டும். பார்த்திங்கன்னா மழை வர ஆரம்பிச்சிருச்சுங்க. சரி, ஒரு ரெசிபி செய்யலாம்னு நினச்சிட்டு இருக்கும்போது நைட்டுக்கு சரி தோசை ஊற்றிக்கலாம், என் பொண்ணு வந்து ஒரு ரெசிபி செய்ய போதான் அப்படியே வீடியோ எடுக்கலாம் சொல்லிக்கிட்டு இருந்தானா, அதோட மழை வந்துருச்சு. மழை வந்தால் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் கரண்ட் போயிடுச்சு. மாவு வாங்கிட்டு வர சொன்னேன். தோசை மாவு வாங்கி வச்சிருக்கு. சட்னி அரைக்கிறதுக்காண்டி பக்கத்து வீட்டுக்கு அவங்க வந்து இன்வெர்டர் வச்சுருக்காங்களா, அங்கே போய் சட்னி அரைச்சிட்டு வர சொன்னேன். பக்கத்து வீடு தான். நம்ம பக்கத்து வீடு எல்லாமே நம்ம இருக்கிற சொந்தங்க பந்தங்க எல்லாமே சொந்தக்காரங்க தான், ஓகேங்களா? அதான் அரைக்க போயிருக்கான், வந்துட்டேன்னு நினைக்கிறேன். சத்தம் கேட்குது. ஆஹா, வந்து விட்டார். அப்படியே மிக்சி எடுத்துகிட்டு போயிட்டாங்க வசீமா வந்து. அரைக்க போனால் கரண்ட் வந்துருச்சு. ஏன் வசீம்?
நம்ம வீட்டில்
வசீம் அந்த ஊருக்கு இந்த ஊருக்கு எப்படி மாற்றமாக இருக்கு பார்த்தீங்களா? அங்கே இங்கே சுற்றிக்கிட்டு தர்றான், அங்கே வந்து சுத்த மாட்டான். டெய்லி ஒரு டிஷர்ட் தான் அவர் அங்கே எடுத்த ட்ரெஸ்ஸை பூரா டெய்லி போட்டுக்கிட்டு இருக்காரு. அப்படித்தானே வசீம்? என் பொண்ணு வந்து ஒரு ஸ்வீட் ரெசிபி செய்ய போதான். இந்த பாதாம் ஃபுல்லாக பொடிசாக கட் பண்ணி வச்சிருக்கு. அது டெசர்ட் மாதிரி நினைக்கிறேன். அப்படியா மிஸ்பா? அதுக்கு நம்ம இது வந்து மகாராஷ்டிராவில் வாங்கினது. டெசர்ட் செய்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இந்த பவுல் இந்த மைக்ரோவேவில் யூஸ் பண்ணுறதுக்கு வந்து நல்லாயிருக்கும்.
மைக்ரோவேவ்ல யூஸ் பண்ணுவாங்க.
அதுக்காக ஒன்று வாங்கியிருந்தேன் நான். எனக்கு டெசர்ட் செய்ய வந்து அவ்வளோவா பாத்திரம் இங்கே இல்லையா, நான் வாங்கியிருந்தேன்னா என் பொண்ணு இப்போ பண்ண போதான். இப்போதைக்கு செஞ்சுட்டு நம்ம கழுவி அப்படியே பத்திரமா வச்சிடலாம், நம்ம புது வீட்டுக்கு எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு இன்றைக்கி மட்டும் எடுத்திருக்காங்க. அதுக்காண்டி பார்த்தீங்கன்னாக்கும் மில்க் மேடு, ஃப்ரெஷ் க்ரீமும், பால், ப்ரெட்டு வாங்கி வச்சுருக்காங்க. என்ன செய்தி இப்போ என் பொண்ணு தான் ரெசிபி செய்ய போகுது. நான் சொல்லிட்டேன். நான் என் பொண்ணு ரெசிபி செய்ய போகுது. இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம்.
நம்ம வேடிக்கை பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
நம்ம வேடிக்கை பார்க்க போகிறோமா? தோசை மாவு, எனக்கு தோசை வந்து ரொம்ப நாளாச்சுங்க. நம்ம அங்கே போய் வந்து தோசையே மிஸ் பண்ணோம். தோசை இட்லிலாம் கிடைக்காம அது என்னன்னு தெரில. நம்ம ஊரில் இருந்தால் அது வந்து போர் அடிச்சிருது சாப்பிட்டு சாப்பிட்டு. இதை விட்டுட்டு நம்ம வடநாட்டு பக்கமும் போயிட்டோம்னா தோசை இட்லி கிடைக்காம ரொம்ப கஷ்டப்படுறோம். சாப்பாடுக்கு ஏக்கம் வந்துடுது, ஐயோ நம்ம ஊர் சாப்பாடு போய் சாப்பிடணும் அப்படின்ட்டு. அந்த மாதிரி தான் இருந்தது. இப்போ மதியம் ஆக்கு நம்ம புலாவு வந்தாலும் கொஞ்சோன்னு இருக்குது, அதுவே போதுமானது தான். சரி காண்டா தோசை ஊற்றிக்கலாம்னு சொல்லி சட்னி அரைச்சிட்டு வந்தாச்சு.
Arabian bread pudding.
Arabian bread புட்டிங்காங்க. நான் டெசர்ட்னு மொட்டையாக சொன்னேன். செய்ய போகிற ரெசிபி உனக்கு தான், உன்னோடது உனக்குத்தான் தெரியும், எனக்கு எப்படி தெரியும்?
இந்த பிரெட் கார்னர்ஸை கட் பண்ணிக்கலாம் ஃபஸ்ட்டு.
ஃபஸ்ட்டு வந்து காரன் சப்பில் கட் பண்ணிக்கிற போகிறாங்களாம். சரி எப்படி பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். ஆனால் என் பொண்ணு நல்லா சமையல் பண்ணுவாள். நான் என்ன சொல்கிறது, புளிக்கு பிறந்தது பூனை ஆகுமா மாதிரி என்னை மாதிரி நல்லாவே சமையல் பண்ணுவாள். ஆனால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்யறதுக்காண்டி இப்போ நிறையா ரெசிபி வந்து அவங்க தேர்ந்தெடுத்து வச்சுருக்காங்க. இனிமேல் ட்ரை பண்ண போகிறாங்களாம். நம்ம சமையல் நம்ம வீடியோவில் வந்து வாரத்தில் ஒரு நாள் வச்சுக்கோங்களேன், என் பொண்ணோட சமையல் ஒரு ரெசிபி வந்து வரும்னு நினைக்கிறேன். அப்படியா மிஸ்பா?
வரும்.
வருமா? எப்பயும் பேசக்கூட செய்யாது, இனிமேல் நான் வாய்ஸ் கொடுக்குறேன் பேசுகிறேன் அப்படிங்கிறக்காக பார்க்கலாம். அது ஃப்ரெஷ் க்ரீம்லாம் சும்மா ஊற்றுறதா, சும்மா மொட்டையாக செய்கிறதா? அடுப்புக்கு இதுக்கு வேலையே இல்லையா?
சொல்லு. இருக்கு.
ம், ஃபஸ்ட்டு அடுப்பில் வச்சிடலாமே நீ பாலை ஊற்றி.
பால் வந்து காய்ச்சணும். இல்லை இல்லை, அது சீக்கிரம் செஞ்சிடலாம்.
அப்படின்னு. இப்போ நைட்டில் கரண்ட் போயினாலும் கொஞ்சம், ஏன்னா லைட்டாக மழை வந்தாலும் எங்கள் ஊரில் கரண்டு போயிருங்க.
தனியாக எடுத்து வச்சுக்கலாம்.
ஓகே, ப்ரெட்டு தூளை வந்து எடுத்து வச்சிட்டோமாக்கும் நம்ம மிக்சியில் அடித்து லைட்டாக, மிக்ஸி அடிக்க கூட தேவை, லைட்டாக நம்ம கைட்டை வெயில காய வச்சு அப்படியே நம்ம கைட்டை பிசைஞ்சிட்டாலே மொறு மொறு நம்ம ப்ரெட் க்ரம்ஸ் கிடச்சிரும். எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம்.
இப்போ வந்து ஃப்ரெஷ் க்ரீம் ஊற்றிக்கலாம் அதில். அது தனி கூலிங் போகிறதுக்கு வச்சோம்ல,
தெரியல தெரியல இது இருக்குமா அப்போ எனக்கு தெரிலையே.
அது ரொம்ப கட்டியாக இருக்கும். நம்ம அது வெது வெதுன்னு தண்ணியில் போட்டது அப்படியே
தண்ணியில் வந்து ஐஸ் கட்டி ஆயிடுச்சுங்க. அது ஃப்ரீசரில் வச்சிட்டியோ, ஐஸ் கட்டி ஆயிடுச்சு. நான் வந்து தண்ணியில் போட்டேன்னா அது வந்து ஒரு மாதிரியாக இருக்குது, எனக்கு தெரியல இது எப்படி இருக்குன்னு. ஆனால் டேட்லாம் இருக்குது அதுக்கு.
இது பீட் பண்ண போகிறது இல்லைல்ல, அதனால பிரச்சனை இல்லை. இதில் வந்து கண்டென்ஸ் மில்க் ஆட் பண்ணிக்கலாம்.
சரி ஓகே,
சர்க்கரை வேணால் சர்க்கரையும் சேர்த்துக்கலாம்.
ஒன்று வருது.
நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் ரெண்டையும் சேர்த்து. இது ஒரு 2 நிமிஷத்துக்கு ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். இப்போ வந்து பால் காய்ச்சிக்கலாம்.
கேட்குதா? அடுப்பே பற்ற வைக்காமல் பால் காய்ச்சிக்கலாமா? பாலை ஊற்றிட்டு தான் அவங்க அடுப்பு பற்ற வைப்பாங்க. நான் வந்து அடுப்பு பற்ற வச்சு தான் பாலே ஊற்றுவேங்க. ஆனால் என் பொண்ணு வந்து பால் வச்சாச்சு.
பால் சூடாயிருச்சா, இதுலேருந்து கொஞ்சோன்னு எடுத்து அந்த கஸ்டர்ட் பவுடர் ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன், அதில் வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிடலாம். இது கட்டி விடாமல் நல்லா திக்காயிருச்சு. இப்போ இதை வந்து ஆஃப் பண்ணிடலாம்.
அவ்வளோதானா?
கொஞ்ச நேரம் ஆறட்டுமா?
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா தோசை ஊற்ற போகிறோம். இது வந்து எடுத்து மூடி வச்சிருக்கு. கொஞ்சம் வந்து ஜில்லாகணுமா, கூலிங்காக தான் நல்லா இருக்குமா, அதனால் இருக்கட்டும்னு இது மூடி விட்டு எடுத்து வச்சுருக்காங்க. இப்போ தோசை ஊற்றி சாப்பிட்டுட்டு அடுத்த வேலையை பார்க்கலான்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா கரண்டி ஞாபகம் இருக்கா? இது வந்து டீ ஊற்றுற கரண்டி தாங்க. நம்ம டீ வந்து அந்த ஊரில் பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிராவில் எல்லா வீட்லேயும் இந்த கரண்டி இருக்கும். இந்த மாதிரி கரண்டி பார்க்கறதுக்கு அழகாக க்யூட்டாக நல்லாயிருக்கும். டீ வந்து அப்படியே அள்ளி அள்ளி ஊற்றுவாங்க. நம்ம வந்து அப்படியே துணியை வச்சோ இல்லை இடிக்க வச்சோ அள்ளி ஊற்றுறோம். சரி, நம்ம அப்படியே ஊற்றுவோம் இல்லையா? அப்படி இல்லாமல் இதை வச்சு தள்ளி ஊற்றுவாங்க. இப்போ என் பொண்ணு வந்து இதை வச்சு தோசை ஊற்ற ஆரம்பிச்சிட்டா பாருங்களேன். இதை வச்சு தோசை ஊற்ற நல்லா வருதான். அதனால் இப்போ தோசை கரண்டி ஆக்கிட்டாங்க. இந்த இதை வந்து போனால் இன்னும் கொஞ்சம் பெருசாக வாங்கிட்டு வரணும் இனிமேல். ஓகேங்களா?
இதுதான் கரெக்டு.
இன்னும் கொஞ்சம் தோசை ஊற்றி சாப்பிட்டுட்டு தோசை சாப்பிடணும். நல்லா தேங்காய் சட்னி வந்துங்க, தேங்காய் தண்ணி ஊற்றி சட்னி அரைச்சிருக்கு. சரி பார்க்க பாருங்க. சரி தோசை ஊற்றி சாப்பிட்டுட்டு அந்த ரெசிபியை வந்து கண்டினியூ பண்ணுவோம். இப்போ பாருங்க, தோசை ஊற்றி கொடுத்துச்சு என் பொண்ணு, சாப்பிட போகிறேன். ஃபஸ்ட்டு தோசை வந்து எல்லாருக்குமே சரியாக வராதுங்க. என்னை மாதிரி தான் என் மகளும் இருக்குது, தோசை சரியாக வராது. சரி நம்ம சுட்டு கொடுக்குறதே பெரிய விஷயம் இல்லையா? சரி சாப்பிட்டுட்டு அவர் ரெசிபியை கண்டினியூ பண்ணுவோம்னு சொல்லிட்டு இப்போ சாப்பிட போகிறோம். ஆரம்பிக்கலாமா? தோசை ஊற்றி சாப்பிட்டாச்சுங்க. இப்போ நல்லா ஜில்லுன்னு ஆயிடுச்சு. நம்ம இதை வந்து அசம்பிள் பண்ணிவிட்டு உள்ளே ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு போகிறாங்க. நாளைக்கு காலைல சாப்பிடுவாங்களாம். நான் சாப்பிடும்போது நான் எப்படி இருக்குங்கிற டேஸ்ட்டு பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன் நான். இப்போ நம்ம வீடியோ மட்டும் இதை ஃபினிஷ் பண்ணிடலாம், ஓகேங்களா?
இது நல்லா ஆறிடுச்சு. இந்த மாதிரி திக்காக இருக்கணும். இதுவும் ஃப்ரிட்ஜ்லேருந்து எடுத்துட்டேன். அரேஞ்ச் பண்ணிடலாம். சரிங்களா? இந்த மாதிரி ப்ரெட்டை வரிசைக்கு
ப்ரெட்டை வந்து பார்த்திங்கன்னா வரிசைக்காக வந்து அடுக்கி வச்சுட்டு அது மேலே வந்து அதை ஃபுல்லாக ஊற்ற போகலான்னு நினைக்கிறேன்.
இப்போ வந்து இந்த கஸ்டர்ட் மிக்ஸ் பண்ணோம்ல, அது வந்து இது மேலே ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். நல்லா தாராளமாக பண்ணிக்கலாம். இது வந்து ஆடை பால் வாடை இருக்குது, கட்டி கட்டியாக.
என்ன பண்ணோட அந்த இதுலையா?
இந்த இது கட்டி கட்டியாக இருக்குன்னு யாரும் சொல்லிடக்கூடாதுல்ல,
பத்தாது.
அதெல்லாம் அமைக்கலாம். இப்போ இந்த ஃப்ரெஷ் க்ரீமும் கண்டென்ஸ் மில்க்கையும்
கரண்ட் போயிடுச்சுங்க. லைட் ஆன் பண்ணலாம். வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தாங்க, ஃபினிஷிங் பண்ணோம்னா கரண்ட் போயிடுச்சு. சரி அப்படியே கண்டினியூ பண்ணிடலாம்.
இந்த ஃப்ரெஷ் க்ரீமும் கண்டென்ஸ் மில்க்கும் மிக்ஸ் பண்ணி வச்ச போல் இதை ஊற்றிக்கலாம். தாராளமாக ஊற்றிக்கலாம்.
இப்போ தாங்க ஒரு அரை மணி நேரம் கரண்ட் இல்லாமல் இருந்தது. திருப்பி வந்து கரண்ட் வந்தது.
இப்போ மறுபடியும் ப்ரெட் வச்சிடலாம்.
இப்போ திருப்பி போயிடுச்சு. அது மேலே ப்ரெட்டை வச்சு அதே மாதிரி அசம்பிள் பண்ணிக்கிற போகிறாங்க. அந்த மாதிரி என்ன ஃபஸ்ட்டு பண்ண மாதிரி ஊற்றி வச்சுட்டு
அதே மாதிரி பண்ணணும்.
அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சிடணுமா. கூலிங்காக ஜில்லுன்னு சாப்பிடணுமா, அப்போ தான் டேஸ்ட் நல்லா இருக்குமா. வேமா
ஓகேவா? அதுக்கப்புறம் இன்னொரு லேயர்.
அவ்வளோதான் லாஸ்ட் லேயர்,
இப்போ இந்த லாஸ்ட்டாக இருக்கிறத
அவ்வளோதான். நான் காலைல வந்து உங்களுக்கு சாப்பிட்டு பார்த்தேன், 3 லைன் இருக்கும். இது வில்லேஜ் தானே, ஆனால் கலானது. ஆனால் வந்து இன்னைக்கு இன்வெர்டர் வச்சுருக்காங்க. எங்கள் ஊர் நிறைய வீட்டில் இன்வெர்டர் இருக்குது, நிறைய வீட்டில் இன்வெர்டர் இருக்குது. சூத்தி என்ன பண்ண போற? இது என்ன பண்ண போதான்
சாஸ்
பார்த்தீங்களா? லேஸ் வச்சு லேஸுக்கு வந்து டொமேட்டோ சாஸ் தான். நல்லா இருக்கும் பாப்போமா?
அதை ஃபுல்லாக ஊற்றிடலாம்.
இது அசிங்கம் நல்லா இருக்கையா இருக்கு. என்ன அருமை. ஊற்றி டக் டக்குன்னு அப்படியே தூக்கி ஃப்ரீசர் சரி ஃப்ரிட்ஜில் வச்சிரு.
நல்லா தான் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நேற்று வந்து என் பொண்ணு வந்து என்ன ப்ரெட் செக் பண்ணி பார்க்க போகிறேன். வசீம் தான். என் பொண்ணு காலேஜ் போயிருச்சு. அது ஃப்ரிட்ஜில் நேற்று செஞ்சு வச்சோமா, கரண்ட்லாம் போயிருச்சா, சரி நாளைக்கு சாப்பிட்டுக்கலான்னு வச்சுட்டாங்க. இப்போ பாருங்கள், சூப்பராக இருக்குது, பார்க்குறக்கே எம்மியாக இருக்க மாதிரி இருக்குது. 20 போட்டோ எடுத்துக்கிறேன். என்ன வரேன். இப்போ வசீம் வந்து சாப்பிட போகிறான். பாஷா வந்து தூங்கிக்கிட்டு இருக்கான். எந்திரிச்சோன்னா தான் அவனுக்கு டேஸ்ட் பார்க்க கொடுக்கணும். வசீம் டேஸ்ட் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லட்டும். ஒரு நிமிஷம் இருமா, டேஸ்ட் பார்க்கட்டும். வசீம் சாப்பிடு. நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்குங்க.
நீ கொடு கொடு. அப்படியே ஓரமாக எடுக்கணும். நீ அப்படி எடுக்கக்கூடாது, இந்த சைடு எடுக்கணும், ஓரமாக இருக்கணும். சாப்பிட்டு பார்க்கலாங்க. செம்ம. எதா வரேன். செம்மையாக இருக்குங்க டேஸ்ட்டு. என் பொண்ணு சொல்லிச்சு, வசீம் நினச்சோன்னா சாப்பிடுது. வசீம் மதரசா கிளம்பிட்டானு காலையிலேயே. வந்தவொடனே சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படின்னு சொல்லி வீடியோ எடுத்துக்கோங்க, நான் வந்து சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு போய் கிளம்பி போயிட்டாங்க. வசீம் பார்த்தீங்களா இப்போ தான் வந்தான் மதரசா போயிட்டு. செம்ம டேஸ்ட்டு, செம்மையாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்குது.
முடி வெட்டணும்.
இல்லை ஒரு கிண்ணம் எடுத்து வச்சு தரேன். உங்கள் ஊர் போயிட்டு இப்போ தானே வந்தான், போகவே இல்லை அவன். இருந்தா போகிறேன் போகிறவன் என்னவே ஏமாற்றிட்டே இருந்தான். இன்னைக்கு ஒருபடியே மாசா கிளம்பி போயிட்டான். அஜத் முடிவோட சொன்னாங்களாம். சாப்பிட்டா சாப்பிட்டு இருக்க தோணுது, கை எடுக்க மனசே வர மாட்டேது. நல்லா இருக்கு. ஓகே. ம் ம் சாப்பிடு.
ம்.
வசீம் கொடுத்தாச்சு. ம்.
சாயந்தரம் கொஞ்சம்.